இந்த ஒரு கசப்பான விஷயம் உங்க டயபெட்டிஸை இருந்த இடம் தெரியாம ஆக்கிடும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அது என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்க doctor Subhashini, Swasi diabetes natural ஹாஸ்பிட்டலோட doctor, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு கசப்பான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா இதுல இருக்க நன்மைகள் பல கோடி. அது மட்டும் இல்லாம டயபெட்டிஸ் இருக்க பேஷண்டா இருந்தீங்க அப்படின்னா இருக்க இடம் தெரியாம டயபெட்டிஸ் மறைஞ்சே போயிடும். என்ன ஜூஸ் தானே யோசிக்கிறீங்க? ரொம்ப சிம்பிளான ஜூஸ் தான், பாகற்காய் ஜூஸ் தான். எங்க பார்த்தாலும் பாகற்காய் ஜூஸ் குடிங்க, டயபெட்டிஸ் குறைஞ்சிரும், பாகற்காய் இப்படி எடுத்துக்கோங்க டயபெட்டிஸ் குறையும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆக்சுவலியா பாகற்காய் எடுத்தா எப்படி டயபெட்டிஸ் குறையுது அப்படின்றதான் இன்னைக்கு நான் அந்த வீடியோல கிளியரா டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு பாகற்காய் என்ன மாதிரி விஷயங்களை கொண்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்சது பாகற்காய் ஒரு கசப்பு தன்மையுடைய ஒரு காய்கறி அப்படின்றது தெரியும். இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலயமா சுகர் குறையும் அப்படின்றதும் நமக்கு தெரியும். இதுல இருக்க வேதிப்பொருள்கள் என்ன மாதிரியான விஷயங்களை டயபெட்டிஸ் இருக்க பர்சனுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்றத கிளியர் கட்டா ஒரு ஒரு என்சைமா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். பாகற்காய் அந்த கசப்பு தன்மை மட்டும்தான் நமக்கு வந்து வெளியே தெரியுது. ஆனா அந்த கசப்பு தன்மைக்குள்ள இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலிபெப்டைட் பி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு வேதிப்பொருள் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா டயபெட்டிஸை வந்து நேச்சுரலா, அதாவது சுகர் வந்து ஸ்பைக் ஆகிறத நம்ம டயபெட்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? அந்த சுகர் வந்து பிளட்ல சர்க்குலேட்டே ஆகாம அந்த செல்களும் தசைகளும் வந்து அதை உள்ள உறிஞ்சிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது இந்த பாலிபெப்டைடு பி அப்படின்ற ஒரு காம்பனண்ட் தான். இது வந்து பாகற்காயில அதிகமா இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கும் போது பிளட்ல சர்க்குலேட் ஆகிற சுகர், அதாவது எக்ஸஸ் ஆன சுகரை வந்து தசைகள் வந்து அப்சர்வ் பண்றதுக்கு இது நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னா ஒரு ஸ்பாஞ்ச் போட்டோம்னா எப்படி டக்குன்னு உறிஞ்சு எடுத்துருமோ அதே மாதிரி இந்த பாலிபெப்டைட், அதாவது பாகற்காய் ஜூஸா குடிக்கிறீங்கன்னா இல்லை பாகற்காய் வேற எந்த முறையில் எடுத்துக்கிட்டாலுமே சரி, இதுல இருக்க பாலிபெப்டைட் பி என்ன பண்ணும் அப்படின்னா போயிட்டு பிளட்ல இருக்க சுகரை டக்குன்னு உறிஞ்சு எடுக்கிறது மூலயமா உங்களுக்கு சுகர் லெவல்ஸ் வந்து நல்லாவே வந்து ஸ்டேபிள் ஆயிட்டே வரும், குறைஞ்சிக்கிட்டே வரதையும் நீங்க பார்க்கலாம். அடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா க்ளூட் ஃபோர் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் தான். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலினே மிமிக் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்சுலின் பண்ணக்கூடிய அத்தனை வேலைகளையுமே வந்து இந்த க்ளூட் ஃபோர் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் பாகற்காயில் இருக்கிறது வந்து நமக்கு வந்து உடம்புல வந்து செஞ்சு கொடுக்குது. இப்போ இன்சுலின் பண்ற வேலையை இது பண்ணிருச்சுன்னா நமக்கு அங்கே வே வேலையே இல்லையா? அப்போ டயபெட்டிஸ் இருக்கிறது தெரியாம தானே போகும். இதுல இருக்க அதே மாதிரி இன்னொரு வேதிப்பொருள் தான் ஜி சிக்ஸ் பாஸ்பேட்டேஸ் இன்ஹிபிட்டர். இது என்ன பண்ணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு இது படி மேலே போயிட்டு லிவர் வந்து ப்ராப்பராக குளுக்கோஸ் செக்ரீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்வலாக சில பேருக்கு வந்து எஃபிஎஸ், அதாவது காலையில் எழுந்துச்சு செக் பண்ண சாப்பிட்றதுக்கு முன்னாடி செக் பண்ணுற சுகர் லெவல்ஸ் எங்கேயோ அதிகமாக இருக்கும், அதாவது ரொம்ப ஸ்பைக் ஆகிருக்கும். அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எஃபிஎஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா எதனால பிபிபிஎஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன காரணம் அப்படின்ட்டு. இப்போ எஃபிஎஸ் அதிகமாக இருக்கவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா லிவர் வந்து எக்ஸஸாக வந்து குளுக்கோஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த ஃபாஸ்பேட்டேஸ் இன்ஹிபிட்டர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவரை வந்து குளுக்கோஸை கண்ட்ரோலாக செக்ரீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக செக்ரீட் பண்ணுது அப்படின்னா உடனே போயிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஸ்டாப் பண்ணிடும். இது மட்டும் இல்லாமல் பேங்க்ரியாட்டிக் பீட்டா செல்ஸை வந்து ரெஜுனேட் பண்ணுறதுக்குமே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது உங்களுக்கு பிளட் சுகர் ஸ்பைக்ஸ் ஆகிறத நல்லாவே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறது இந்த ஒரு விஷயம் தான். இது பேங்க்ரியாட்டிக் பீட்டா செல்ஸே வந்து புதுப்பிக்கிறது அப்படின்றதுனால இது டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்கவங்களும் எடுத்துக்கலாம், டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு பேரும் எடுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு சுகர் நல்லாவே கண்ட்ரோல் ஆகி இர்ரிவர்சபிள் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. டைப் ஒன் டயபெட்டிஸ் நல்லாவே வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போகலாம். அதே மாதிரி இதுல இருக்க கசப்பு தன்மை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவுல எடுத்துக்கிற அந்த மாவு சத்தா இருக்கட்டும் இல்லை கார்போஹைட்ரேட்ஸாக இருக்கட்டும், இதை வந்து உடனே வந்து பிளட்ல கலக்காம அதோட மெட்டபாலிசம், அதாவது அதோட டைஜஷனை வந்து ஸ்லோ டவுன் பண்றது மூலயமா ஸ்டேபிளாக வந்து நம்மளோட சுகர் லெவல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குது. கசப்பு தன்மை ஏன் இம்பார்ட்டன்ட்ன்றதை இப்போ தெரிஞ்சுப்பீங்க இல்லையா? அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுல இருக்க சில வேதிப்பொருளான கெராட்டின், வைசின், ஃபிளாவனாய்ட்ஸ் அப்படின்ற வேதிப்பொருள்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இதனால வரக்கூடிய, அதாச்சும் பிளட் சுகர்னால வரக்கூடிய ஆர்கான் டேமேஜ், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்க்கிறது மூலயமா டயபெட்டிஸ் சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம ரெடியூஸ் பண்ண முடியும். டயபெட்டிக் நியூரோபதி, ரெட்டினோபதி, நெஃப்ரோபதி அப்படின்ட்டு லைனாக போயிட்டே இருக்கும் இல்லையா சுகர், அதோட நிற்க போகிறது கிடையாது. அப்போது அந்த காம்பனன்ட்ஸ், அதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபிளாவனாய்ட்ஸும் பெப்டைட்ஸும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போது இதில் இருக்க நன்மைகளும் இதில் இருக்க காம்பனன்ட்ஸ் என்னென்ன வேலை பண்ணுதுன்னு நான் சொல்லிட்டேன். என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நான் ஒரு மூணு டைப்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரொம்ப எஃபெக்டிவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் ஜூஸ். பாகற்காய் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். நாட்டு பாகற்காய் இருந்தால் இன்னும் பெட்டர். அதோட அளவு இந்த அளவுக்கு இருந்துச்சுனாவே போதுமானது தான். அப்போ அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து பிளெண்டரில் போட்டு இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கூடவே வந்து கொஞ்சம் ஒரு கிளாஸ் அளவுக்கு வரணும். ஸோ ஜூஸ் கூட கொஞ்சம் ஹாட் வாட்டர் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் வந்து நீங்கள் மஞ்சளும் ஒரு பிஞ்ச் வந்து மிளகுத்தூளும் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. இன்னும் ஒரு முப்பதுல இருந்து ஒரு அறுபது எம்எல் வரைக்கும் நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். ரொம்ப அதிகமான சுகர் இருக்கவங்க மட்டும் ஒரு எண்பது எம்எல் வரைக்கும் குடிச்சுக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிங்க. ரொம்ப லீனா இருக்கீங்க டயபெட்டிஸ்னால அப்படின்ற பர்சனாக இருந்தீங்கன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் இந்த ஃப்ரெஷ் ஜூஸாக எடுத்துக்கிறது, அதாவது டேரெக்டாக ஜூஸாக எடுத்துக்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து பாகற்காய் பொரியலாக எடுக்க பிடிக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பொரியலாக எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க பொரியல் கூட செஞ்சு தேங்காய் கலந்து எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அடுத்தது பொரியலாக எடுக்க பிடிக்கல அப்படின்றவங்க சாண்ட்விச் அந்த சாஸாவோ இல்லைனா வந்து சாண்ட்விச் கூட மிக்ஸ் பண்ணிட்டு சாலட்ஸ் கூட மிக்ஸ் பண்ணிட்டுமே நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து உங்களுக்கு பிபிபிஎஸ் லெவல்ஸ் வந்து டவுன் பண்ணி கொடுக்கும். மூணாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்டர்னலாக பண்ணுற விஷயம், ஆனால் செம்ம எஃபெக்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் குளியல் அப்படின்னு சொல்லுவோம். பாகற்காய் ஜூஸை நல்லா அடிச்சுக்கோங்க. ஒரு மூணுல இருந்து ஒரு நாலு அஞ்சு பாகற்காய் கூட எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஜூஸ் அடிச்சுட்டு நல்ல வார்ம் வாட்டர் இல்லை ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கால் பாதத்தை வந்து அந்த வாட்டரில் வச்சிடணும். வச்சுட்டு நாக்கில் வந்து ஒரு கசப்பு தன்மை உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து காலை டிப் பண்ணி வச்சிருக்கலாம். நான் ஹாஃப் அன் ஹவர் வச்சுமே எனக்கு வந்து ஒன் ஹவர் வச்சுமே வந்து எனக்கு வந்து அந்த கசப்பு தன்மை தெரியல அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா மேக்ஸிமம் ஒன் ஹவர் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இந்த முறையை வந்து நீங்கள் வாரத்துல இருந்து மூணு நாள்ல இருந்து நாலு நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஃபாலோ பண்ணுறது மூலியமாகவும் உங்களுக்கு உடம்புல வந்து டேரெக்டாக இன்டர்னலாக எடுக்க சில பேருக்கு பிடிக்காது, இல்லை வாந்தி வரலாம், அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக நீங்கள் தெரப்பி பண்ணுறது மூலியமாகவும் சேம் பெனிஃபிட்ஸ் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மூணு ரெசிபிஸையும் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட சுகர் லெவல் எப்படி மெயின்டைன் ஆச்சு, எப்படி கம்மியாச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் கீழே சொல்லிடுங்க.